உன்னை நினைத்து நான் வாடிக்கொண்டிருக்கிறேனே இறைவா, எனக்கு எதற்காக இப்பேற்பட்ட சோகத்தை கொடுக்க வேண்டாம் ஆண்டவா.
இளவரசி.
ஓ பாருமா, யாரு இவர் நிலைமை பார்த்தியா? இது மாதிரி நிலைமை யாருன்னா வருமா?
ஏங்க நீங்க அழுறீங்க?
ஒரு பொண்டாட்டி ஏமாத்திட்டாங்கம்மா. அவர் மனுஷன் எப்படி ஒரு பொண்டாட்டி ஏமாத்தி
மனவேதனையாக இருக்கிறது.
வேண்டாம் வேண்டாம்,
இல்லைங்க. யாரு இது போல பொண்டாட்டி ஏமாத்தினா அப்படித்தாங்க வரும்.
அவ சரியில்லைங்க.
உண்மைதான்,
அவ எங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்திருப்பா, அதனால தான் நோய் ஏதோ வந்துடுச்சு அவளுக்கு.
பாவம் இவர் மனுஷன் எப்படி இருக்குமா? எப்படி இருக்கா?
கஷ்டமா தான் இருக்கும்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாருமா. ஓ ஓ மா லவ் மா
அது லவ்லாம் பண்ணாதீங்க. ஆம்பளையே நம்ப, பொம்பளையே நம்பாத.
எப்படி நீ கூட பொம்பளை தான்.
இல்லைன்னா அந்த மாதிரிலாம் கிடையாதுப்பா. எது இருந்தாலும் நான் நேர்மை.
என் மனவேதனையாகி விட்டது, மனமே நோயாக மாறிவிட்டது.
நீ கவலைப்படாதுங்க. இது மாதிரி எல்லாத்துக்கும் மருந்து உண்டு, எல்லாத்துக்கும் மருந்து உண்டு, எல்லாத்துக்கும் மருந்து உண்டுங்க.
மனநோய்க்கு மருந்து இருக்கா? ஆ ஆமா,
உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி போகலாம். இது மண் நோய், இதுக்கு மருந்துக்குது. ஆ அம்மா வச்சுக்கிறாங்க.
மனநோய்க்கு மருந்தா?
இது மாதிரியா
என்ன
ஆமா
போட்டேன்னா எதுவும் தெரியாது, என்ன நடந்ததுன்னே தெரியாது.
என்னது போட்டேன்னு?
அது போல் மருந்து, அது மருந்து.
அப்படியா? புரியல.
இது போல் நிறைய பேர் ஒயின் ஷாப்பில் பாரு, அவன் இப்படி உட்காந்து கிடப்பான்.
ஏ அப்பேற்பட்ட மருந்து. ஏ இருந்தாலும் நான் ஒரு நாட்டு இளவரசி, இதை போய்
இல்லைங்க, நீங்க போ.
ஏங்க இளவரசுக்கு ஒரு இதயம், ஏழை பட்டங்களுக்கு ஒரு இதுமா, எல்லாம் ஒரு இதுயா.
இல்லை, எல்லாருக்கும் ஒரு இதயம் தான்.
என்ன பேசுற,
டேய்
மனவேதனையாக தான் இருக்கிறது.
என்னங்க இப்படிலாம் பேசுறான் அவன்?
என்ன பேசுற?
இந்த மாதிரிலாம் பேசுறது இல்லைங்க.
ஏழைக்கு தான் வாய் வச்சுக்கிறான், பணக்காரனும் வாய் வச்சுக்கிறான்.
வாய் வச்சுலடா.
ஏழைக்கு கண்ணு வச்சுக்கிறான், பணக்காரனும் கண்ணு வச்சுக்கிறான். அவனுக்கு மூக்கு வச்சுக்கிறான், உனக்கும் மூக்கு வச்சுக்கிறான். அவனுக்கு காத்தா வச்சுக்கிறான், உனக்கு காத்தா வச்சுக்கிறான். என்ன ஒன்று அவன் உயரமா இருப்பான், நீ குள்ளமா இருப்பா, அவ்வளோதான் வித்தியாசம். வேற ஒண்ணு இல்லை.
மனிதனாக பிறந்தா எல்லாம் தான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு வந்த மனவேதனை யாருக்கும் வரக்கூடாது.
அம்மா வச்சுங்கிறாங்க. நீ அம்மா
நீங்க போனா போதும்.
ஆமா ஊன்
மனநோய்க்கு மருந்து
ஆமா,
ஆ அது பாரு, அது பாரு, அம்மா இடுப்புலேயே இருக்குது.
கொடுங்க. இது என்ன இது?
இது நீங்க சாப்பிடணும்.
அது
இது இது இப்படி காட்டு, இப்படி திரும்பி காட்டு எல்லாருக்கும்.
சாரா.
அவங்களாம் பார்த்தாங்கன்னா கேட்பாங்களே, நான் எங்க போறது?
ஆமாம், எல்லாம் டிமாண்டில் இருக்குது. அது
இது எங்க இருக்குது? இது
இது எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதுக்கு முன்னே நிறைய இருந்துச்சா, இப்போ எங்கே தேடினாலும் கிடைக்கல.
ஆ
ஏழுல கூட ஒரு வாரம் தானே கிடைக்கல, சவுத் அப்பில் ஒரு வாரம் எனக்கு கிடைக்கல.
ஏ
அதுக்கப்புறமேட்டு எல்லாத்தையும் எனக்கு கிடைக்கலங்க. அது
இது ஏரி சவுக்கு தோப்பு இது போல இடத்துல தான் இருக்குமா?
ஆமாங்க, அங்கே தான் இருப்பார் இவரு.
ஏன் கடையில்?
இவர் அதுக்கு முன்னே சிம்பிளாக இருந்தார், சிம்பிளாக இருந்தார்.
ஆ
அதிகம் துட்டுலாம் கிடையாது. இவர் இல்லையாங்காட்டி விலைவாசிலாம் ஏறி போச்சு.
ஆமா
10 ரூபா 5 ரூபா, 10 ரூபா 5 ரூபா.
அப்பேற்பட்ட முகத்துவம் ஆனது
அதுக்கப்புறமேட்டு ஒரு 30 ரூபா ஆச்சு, அப்புறம் 50 ரூபா ஆச்சு. அவள் தான் அத்தாடு நின்றுங்கிறார் இவர்.
இப்போ வெளியே வரதில்லை.
இப்போ ஆளே காணும், எங்கே இருக்கிறாருன்னு தெரியல பாவம். ஆமாம், அம்மா மட்டும் எப்படி கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஏங்க உங்களுக்காகங்க,
இல்லை
ஆ உங்களுக்காக சீமையில் போய் எடுத்துன்னு வந்தாங்க, சீமையில்.
உங்களுக்கோசம் நான் எது வேணாலும் பண்ணுவேன்.
சீமையா
சீமை இல்லையா?
ஆ அதான் சீமை, அங்கே தான் அங்கே இது.
கண்ணமங்கலம் பக்கம் இருக்குதுன்னாங்களே, அப்படியா?
ஆமாம், ஆ எங்களுக்கு தெரியும் சீமை.
அங்க ஒரு சீமை இருக்குங்க.
அப்போ இது சாப்பிட்டா மனநோய் மருந்து.
எது சொன்னாலும் நம்புறாங்க பாரு. ஏதோ அப்போ எதுவுமே தெரியாதா?
நீ சரியா வரல எனக்கு கேள.
நீ எப்படா சாப்பிட்ருக்கியா?
இன்னும் நம்ம நீ வேற மொத்தம் தான்,
அப்படியா?
குழந்தை அடிக்கடி ஓடியாருவான்.
மொத்தம் தான்.
இதாங்க
ஆ
ஆ
குழந்தை அடிக்கடி ஓடியாருவான்.
ஆ
பின்னா இது பாரு, நான் போன வச்சுக்கா எல்லா நாயும் வரும்.
எம்மாரா ஊத்துமா, நான் தப்போ தப்போ தப்புன்னு ஊத்துவேன் பாரு. ஏன்
நாயா வருது?
கொஞ்ச நேரம் மொத்தம் அந்த நாயெல்லாம் பார்த்து தூங்கின்னு இருக்கும்.
ஏன்
நான் போனா அது குடிச்சிட்டு வந்துடும் அது.
சி ஏ டே டே தொட
நீ வாந்தி எடுக்கு?
அவ்வளோ புள்ள
ஏ
சரி இப்போ
குடு, கொஞ்சம் சாப்பிடு, பத்திரமா சாப்பிடு. ஆ டா அந்த அம்மா கையை
ஆ அதெல்லாம்
அது என்னத்துக்கு அது?
ஐயோ ஊறுகாலாம் இல்லை, நீ குடு.
புடிச்சுனாக்கா. ஏ என்னடா நான் சொல்றேன்?
சரி குடி குடி குடி, சாப்பிட்டு குடி.
ஐயோ ஏய் ஒரே நாத்தடிக்குதே.
என்னங்க
அது அப்படிதான் இருக்கான்.
வாய் வைக்கும் போது இப்படி சொன்னா எப்படி?
சாப்பிடுங்க, சாப்பிடு
ஆ இது எப்படி அப்படியே இருக்குதே?
சாப்பிடு. ஐயோ திரும்புறானே.
ஏய் இது அப்படியே இருக்குதுப்பா. அது என்ன பண்றது?
சாப்பிடு, அந்த பக்கமே திரும்பி சாப்பிடுப்பா. இந்த சரக்கெல்லாம் அந்த பக்கம் திரும்பி சாப்பிடக்கூடாது,
கடிங்க.
ஆ
அந்த பக்கமே சாப்பிடு.
டேய் டோமரே, கடிக்கிறது தெரியலையாண்டா இவனுக்கு.
ஏ தேவடியா தமிழ்.
ஏய் இது எப்படி?
அது அப்படியே அது ஐத்துப்பா, ஐத்து புசுக்குன்னு ஐத்து ஐத்து புசுக்குண்ணா.
ஆ அதேதான்.
அதே தான் அதே தான். காலை தடவுடா
ஏ கொஞ்சம், ஏ போதுண்டா. ஏ
ஐயோ பாதி டப்பா காலி,
என்னங்க
பாதி டப்பா காலி.
எப்படி இருக்கு?
ஏய் போட்ட உடனே ஒரு மாதிரி கிருகிருன்னு வருதுப்பா.
ஆமா, போட்ட உடனே அப்படித்தான் இருக்கும். அதுக்கு தான் லீவு நானாலாம் விடுறது கிடையாது.
ஏ இன்னும் கொஞ்சம் குடியா, இன்னும் கொஞ்சம்.
போட்ட உடனே ஐயோ
ஏ விலை அதிகம் என்ன கீழே.
என்னடா
இது
வாமிட் எடுக்கக்கூடாது, அதெல்லாம் பிடிக்காது.
ஆமா, அது உள்ள அமுச்சிடணும்.
குடிமகனே, பெரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா இதை உனக்கு?
உனக்கு
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம்?
கொஞ்சம் எனக்கு
குடிமகனே, பெருக்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு.
குடிமகனே, பெருங்குடி மகனே, நான் கொடுக்கட்டுமா இதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு? இடவிட்ட பூவினால் மணிவிட்ட மாது இடைவிட்ட பூவினால் மணிவிட்ட மாது அதுவரை போகலாம், புது வகை ரசனை
நாம் காணலாம்.
குடிமகனே, பெரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
கடல் என்ன ஆழமா கரைவிழி ஆழம் இரண்டு கடல் என்ன ஆழமா
ஐயோ கடவுளே,
இரண்டுங்கள் மயங்கினாம் நீந்தலாம்.
மைக்கா
ஆயிரம் கண்களில் அடிக்கடி நீந்தலாம். ஆயிரம் கண்களில் அடிக்கடி நீந்தலாம். ஆழத்தை இங்குதானே நாம் காணலாம். பகைவுக்கு அவசரம், இரவுக்கு அவசரம், பலவிதம் தானே ரகசியம். இலையுக்கு மாமரம் மகிழுக்கு மாத்திரம் காதல் பேரின
பெரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம்?
ஐயா தூக்கிமா தூக்கிமா தூக்கிமா. அவங்க விட்டுங்க வாயா வாயா. அவங்க ஒருத்தர் சொன்னாரு, தடை இருக்குப்பா, எல்லாம் உன் பின்னாடியே வருவாங்கன்னு. நான் கூட நான் ஆட்டோக்கு தடை வரேன்றாரு.
ஏய்,
ஆட்டோ அவரா கூட வருமா? சூப்பரு, நல்ல வேலை.
அதெல்லாம் அப்படி கிடையாது. நாய்
டிரைவர்லாம் எடுத்து பஸ்ஸுக்கு தடவாது விட்டாங்க. பஸ் அவங்க பின்னாடியே சுற்றி கிடக்கும்.
அப்ப அவங்க ஓட்டுறதுலாம் இல்லை.
யாரு அதே ஓட்டிங்க இருக்கும். சரி பரவாயில்ல இருக்கட்டும். வா வா போலாம் வா. Come on come on come on.
அரண்மனையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டு திணறிக் கொண்டிருக்கிறேன். சென்ற கலாவையும் காணவில்லை, அரண்மனைக்கு சென்ற அவைக்காவலன் காளியப்பனையும் காணவில்லை. என்ன செய்கிறார்கள் என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டு திரிகிறேன். என்ன நடக்கிறது என்று புரியவில்லையே ஒன்றுமே.
Super super. எங்க ஆமா அவன குமுறா. ஆமா இங்க என்னன்னு நான் போச்சுங்க.
ஏன் காலத்தாமதம்?
ஆட என்னன்னு நான் போச்சுங்க. நீ வேற அந்த பொண்ணுக்கு நோய் பூச்சி வச்சு.
என்ன நடந்தது?
ஆமா நீ எதனா பண்ணியா
என்ன நோய் பிடித்து விட்டா?
என்ன சிரிக்கிறா? என்ன
நான் கொடுத்த சாபம் படித்து விட்டது.
நீ குத்து சாப்பிடாதா? அட்டா பாருங்களா.
என்ன சாபம் கொடுத்த தெரியுமா?
ஆ ஆ
ஏழை பெண் அபிராமிக்கு உலகத்திலே 4448 வியாதி, கொடிய வியாதி, குஷ்டம் பிடிக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து
ஆ ஆ ஆ ஆ அது நோய் பிடிச்சிச்சு எல்லாம் ஆத்தி தேத்திட்டாங்க.
இதைத்தாண்டா எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
அது இல்லாத இன்னொன்று வந்துச்சு.
என்ன
இளவரசர் சோகத்தில் இருந்தாருல்ல, இந்த அம்மா போச்சு மை தடி இது வச்சு பறிச்சிச்சு.
கலாவிடத்தில் உரைத்ததே நான் தான்.
இப்போ கலா என்ன சொல்லிட்டு அதை தான் கேட்குறான் தாலு. ஆ ஆ ஆ மொத்த பேரும் காலி காலியாக போட்டாங்க.
பார்த்தாயா, என்னை தொட்டோன் சூரியவர்மன் இந்த அரண்மனையே
இப்போ இருக்கத்தே ரெண்டு பேர் தான்.
யாரு?
அந்த பொண்ணு மகாராஜா, மகாராணி எங்கே என்னன்னு தெரியல.
இளவரசி இருக்கிறாள், மகாராஜா இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் என்ன பண்ணுமா?
அந்த மகாராஜாவை என் அருகாமையினால் நான் சொல்வது போல் செய்தபடி.
ஆ ஆ என்ன பண்ணணும்? ஏங்க
இதை செய்துத்தான் ஆக வேண்டும். நீங்கள் இல்லை, எனக்காக நீ இதை செய்துத்தான் வேண்டும்.
ஏங்க அது பெரிய விஷயங்க. ஆ சரி பரவாயில்ல, நான் போய் அவர்கிட்ட சொல்கிறேன்.
நீ எப்பேற்பட்டவர் தெரியுமா?
ஆ
உடன் பிறப்புகளால் கிடைத்த உறவு அதிர்ஷ்டமடா.
கைது போடுறான். ஐயோ.
நீ தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷம்.
ஆ ஆ சரி பரவாயில்ல.
இந்த பொக்கிஷத்தை வைத்துத்தான் நான் பல காரியங்களை செய்ய வேண்டும்.
ஆ ஆ சரி, நீ கார் நம்பர் ஏன்னா பண்ண, நான் போய் அவர்கிட்ட சொல்கிறேன். என்ன நடக்குது அண்ணா சொல்கிறேன் நான்.
ஷாபாஷ்.
ஆ
இளவரசியை நான் பார்த்துக் கொள்கிறேன், மன்னரை பார்த்துக் கொள்.
நான் அதான் தெரியும், நான் பார்த்துக்கிறேனுங்க. ஆ நீ போ.
ஆனால் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி.
ஆ என்ன
மாமா இப்படி ஏன் எப்படி மாமா சாப்பிட மாட்டேங்கிறீங்க?
போடு.
கற்பகம், நமக்கு உணவு ஒரு கேடா. பெற்ற பிள்ளைக்கு ஒரு திருமணத்தை முடித்து வைத்து கண்டு திருமணம் முடித்தவன் பலன் இல்லாமலே பரதேசை போட்டு அலைந்து கொண்டிருக்கிறான். மகளுக்கு ஒரு திருமணத்தை முடிக்க மனக்கோட்டை கட்டினோம். நமது மகளுக்கும் திருமணம் நடக்கவில்லை. இந்த நிலையில நமக்கு ஒரு பாலும் பழமும் ஒரு கேடா.
மாமா பாலாச்சு குடிங்க மாமா.
அன்று பஞ்சனிலே பால் போட மருந்தியவன் இரு பிள்ளையை பெற்ற போது இது பால் குடிக்கும் நிலையிலா இருக்கிறேன்.
வாங்க மாமா.
நீ கொடுக்கும் பால் எனக்கு தேவையில்லை, நான் வருகிறேன்.
மாமா வாங்க.
தலையாயிட்டு மைய தடவை நடந்தடவனா சுத்தம் சுத்தனபடியே நம்ம தூங்க முடியல. நைட்டு புள்ள அவாவே எப்படி ஒருத்தன் கூட பண்றான்னு தெரியல. இந்த டாபர் வந்தாலும் வந்தா எவ்வளோ போடா.
ஏன் ஒரு மாதிரியா பேசிக்கிறா?
பின்ன என்ன பின்ன நீ ஏன் அவ்வளோ மைய தடி விட்டுட்டு இருக்கிற?
டப்பால் இஞ்சி வாத்தி அறிவிட்டா என்ன பண்றான்?
ஏ நைட்ல சத்தியமா சொல்ற தூங்கவே முடியல என்னால.
சும்மா விட மாட்டேனானா? ஐயோ நான் மொத்தத்தை வேற தாடி விட்டேன், எனக்கு தெரியாது எனக்கு.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன சொல்லு?
இங்க வா, போயிட்டு அந்த படிக்கு சந்தில படுத்துன்னு தூங்குறேன்.
படிக்க சந்தில்.
ஆ
ஆ நான் அங்கே தான் தூங்குவேன். என்ன அங்கே வர்றேன்?
டேய், இந்த மாதிரி ஏடா கூடமா எதுனா பண்ண அப்புறம் அசிங்கமா கேட்பேன்.
நான் தான் பண்ண மாட்டேன்.
நான் என்ன சொல்றேன், நான் படிக்கல தூங்குறேன்.
ஆ ஆ ஆ ஆஸ்பத்திரி போய் நீ அதுக்கு அங்கே வந்தா நீ என்ன நான் நடுக்குதுன்னு தெரியாது இது பண்ணிக்கிறா?
அந்த ஆளுக்கிட்ட உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் போயிடுறேன்னு சொல்லிடு. வேற ஏன் திரும்ப என்ன வேலை விட்டுக்கிறானா?
ஆமாம், உனக்கு ஓய்வே கிடையாது, உனக்கு வேலை தான் மொத்தம்.
ஐயோ இப்போ என்ன வேலையா?
மன்னர் எப்படின்னா போட்டாலும் சொல்லிக்கிறாரு.
ஏ கிழவன்டா பாவம்,
கைவனா அதுக்கு என்ன பண்ண சொல்கிறான்? அந்த ஆள் சொல்லி அமிச்சான் போட்டாலும் சொல்லி.
எப்படி போய் போட்டு தள்ளுவ?
எப்படி போட்டாலும்னா நீ என்ன பண்ணுறது? எப்படி போட்டாலும் எனக்கு இப்போ தான் ஐடியா வருது.
என்ன ஐடியா?
இந்த மகாராணி அப்பப்போ மன்னனுக்கு பால் எடுத்து போய் கொடுப்பாங்க, அவரும் குடிச்சிட்டு பத்துக்குவார்.
ஆ இந்த வயசுல இன்னும் பால் குடிக்கிறான்.
என்னன்னு தெரியல, குடிச்சு கிடக்குது இது.
ஆ
கொஞ்சம் நோண்டி விட்டா போதும், எல்லாத்தெல்லாம் குச்சி கிடக்குது அது.
ஆ
நானும் சும்மா விட மாட்டேன், நோண்டிக்கினே தான் இருப்பேன் நான். பார்க்கலையே நீ, நீ பார்க்கல, அவங்கள பார்த்தாக்கா.
ஏன்? சரி சரி, ஏதோ ஒன்று ஒன்று.
சரி அந்த வீடு.
ஆ
அதனால் என்னைக்குன்னா பால் எடுத்து போக சொல்லும், நம்ம பார்த்து அந்த பாலில் விஷத்தை கலந்துட்டா மகாராணி மேலே போயிடும் பையலாம், நம்ம தப்பிச்சிடலாம்.
ஆ
எப்படி ஐடியா?
ஏ இதுக்கு தானே ஒன்று வச்சுக்கிறேன்.
என்ன
என்னடா அந்த ஆளுக்கிட்டே போய் சொல்லிட வேண்டாம்.
விஷயங்கிற
டே டாபரு அந்த யோ
வேணா வேணா தேவடியா சொல்லாதா. அந்த ஆள் அவனா கோல் தூக்கிறான்.
என்ன வந்த
மந்திர கோலை உசு உசுன்றான் அந்த ஆளு. ஆ ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், அதுக்கு சொல்லல. அந்த ஆளு நம்ம போட சொல்லிட்டு அந்த பொம்பளை மேல போய்
ஆ அதே தான். ஆனால் அந்த அம்மா அதான் தெரியல, நம்ம பாலை பண்ணிக்கினே இருப்போம்.
எந்த நேரத்துக்கு எத்து போவா?
எப்போனா பாலை கீழே வைக்க சொல்ல அதை ஊற்றிடுறோம்.
ஆ
ஆமாம், ஏன்னா கையில் வச்சுட்டு ஊற்ற முடியாது, நம்மளை பிடிச்சிவாங்க.
ஆ பாட்டில் வேணும், விஷ பாட்டில்.
பாட்டில் தான் நான் வாங்கி வச்சுக்கிறேன் ரெடியில் எல்லாம்.
இதெல்லாம் எல்லாம் அந்த ஆளு கூட
என்னங்கிறோம் மொத்தங்குது என்கிட்ட இல்லாத பேதி மாத்திரை வேணுமா?
டே. ஆஹா,
வேற வசதியாக இருக்குது இடம் பின்னாடி.
எனக்கு இப்போ நிஜமாவே சொல்ற தலை வலிக்குது. ஒரு மாத்திரை இருந்தா கூட.
தலைவலியா?
ஆ
தலைவலிக்கு மாத்திரலாம் கிடையாது,
அதுக்கு என்ன பண்றது?
அதுக்கு தூக்க மாத்திரை தான்.
தூக்கு மாத்திரை போனா செத்துறதுக்கா?
தூக்கிங்க கிடப்புமா? ஓ இதுவா முக்கியம்ப்பா, புதுவா முக்கியம், வசம் தானே முக்கியம்.
சரி சரி, இல்லை இருக்குதா. ஆ
வேணாம் எடுத்துன்னு வரம்போ போ.
பால் கொண்டு வந்துட்டேன். ஐயோ பழம் மறந்துட்டேனே.
ஏ குட்டி ஓடியா ஓடியா.
நம்மளுக்கு ஏற்ற போ, ஏற்ற போ, ஏற்ற போ.
என்னடா ஒரே நாத்தம்.
மோசமா.
என்னடா அது, நான் பாத்ரூம் போகும்போது சொம்பு தூக்கி போற மாதிரி தூக்கி போறேன்.
ஓ இது வந்துமா, அது பயங்கரமான வருஷம் அது. அப்புறம் நம்ம போட்டோம்னா என்ன பண்ணுச்சா? நீ வராங்களேப்பா, நான் ஊத்துறேன்.
உன்னையா ஏ என்ன பார்க்க சொல்ற?
என்ன பார்த்தா அப்ப நீ ஊத்து, நான் பார்க்குறேன்.
இல்லை நானே தான் பாக்குறேன்.
சுற்றிட்டு பாரு, எங்கன்னா விசிடி கேமரா இருக்குதானு.
என்ன கேமரா?
என்ன விசிடி கேமரா?
பிசிடி இல்லடா, சிசிடிவி.
சிசிடிவி. அடப்பா, ஐயா மாத்திட்டு இருக்கிறாங்கம்மா.
இல்லை இங்க எங்க இல்லை, லைட்டா இருக்கும்.
ஊத்துட்டா ஊத்துட்டா, பாரு பாரு பாரு.
அத்தா என்னங்க பால் குடிங்க.
கற்பகம்,
என்னங்க
பிடிவாதமாக பால் கொடுக்கிறாய். இப்போது நான் கொடுக்க மறுத்தால் உனக்கு மனசு வேதனைப்படும். நீ கொடுக்கும் பாலை குடிக்கிறேன்.
எனக்காக இந்த பாலை குடிங்க.
உனக்காகவே உயிர் வாழக்கூடியவன்.
ஆமா.
என்ன தெரியுமா? இருந்த போதிலும் என் அக்கால் பெற்ற மகள் அல்லவா, எனக்காக வாழ வந்தவள் நீ. நீ கொடுக்கும் பாலை குடிக்கிறேன். ஆனால் ஒன்று, இந்த பார்க்கின்ற முகம் இதுதான் கடைசி என்று நான் நினைக்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க?
என் மனதுக்கு அப்படிதான் தெரிகிறது.
அப்படியா?
சரி, கொடு பாலை.
அப்படிலாம் சொல்லாதீங்க, பால் குடிங்க.
ஐயோ ஐயோ
ஐயோ.
அவன் ஓப்பன் சேர்த்துக்கிறான், இங்க வாங்க அடிக்கிறான்.
எனக்கு
போயிட்டீங்களா ஐயா?
என்னங்க எழுதுறீங்க?
டேய், உங்க ஒப்ப சேர்த்துக்கிறாங்கடா.
எழுதி பாருங்க என்ன அத்தா.
போனா போட்டும் போடா.
அடாப்பா, நான் ஓவரா தாடி விட்டுக்கிறேன்ப்பா, எதுவுமே தெரியல அவனுக்கு.
அத்தா எழுதி பாருங்க அத்தா. என்ன எப்படிலாம் என் கூட இருந்துட்டு
ஓ, உன் பேர் என்ன?
என் பேரா
போயிட்டு எப்படி அத்தா மனசு வருது அத்தா?
கேஆர் விஜய்.
என்ன அனாதை விட்டீங்களா அத்தா?
ஆமா, கலா கலா.
எழுதுருங்க அத்தா. அத்தா.
எல்லாம் தேத்துறா பாவி.